தலைப்பிரசவத்துக்கு போய் வந்த மங்களம் தன் குழந்தையை பூஜை அறையில் கிடத்தி நமஸ்கரித்தாள். அந்த பிஞ்சந்தளிர் தன் கை கால்களை உதைத்து விளையாடி கொண்டிருந்தது. ஆனால் மாலி என்கிற மகாலிங்கம் குழந்தையை வாரி எடுத்து கொஞ்சவோ முத்தமிடவோ விருப்பப்படாதது போல காணப்பட்டான். எப்படி இந்த கல் மனசு ஏற்பட்டிருக்கும்? எதனால் இந்த மாற்றம்? ஏன் இந்த வெறுப்பு பார்வை? வந்தது முதல் ஒரு வார்த்தை ஆறுதலாக பேசலையே. ச்ச, என்ன மனுஷன், எவ்வளவு ஆசையாக இருந்தோமே. மங்களம் மனதுக்குள் புலம்பி தள்ளினாள். ஒரு பெண் அவளது நிறம் மூலமாகவே அடையாளம் காணப்படுகிறாள் என்ற எண்ணமுடையவன் அவன். அதனால் தான் சிவப்பு நிறமுடைய பெண்தான் தனக்கு மனைவியாக வர வேண்டும் என தேடி தேடி அலைந்து தந்தையற்ற ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்லையே என தன்னை கல்யாணம் செய்து கொண்டபோது மிகவும் சந்தோஷப்பட்டான். நம்ம இரண்டு பேரும் நல்ல சிவப்பு, நமக்கு பிறக்க போற குழந்தையும் நல்ல சிவப்பாத்தான் பிறக்கும் என அவன் நம்பினான். நீ வேணும்னா பாரேன், நல்ல செவேனும் தான் பிறக்கும். கணவன் சொன்ன காரணம் தனக்கு விசித்திரமாகவும் விந்தையாகவும் தெரிந்தது அப்போது அவளுக்கு. அந்த பெண் குழந்தை மிகவும் அழகான கண்களுடன் தன்னை பார்த்து சிரித்ததும் அந்த குழந்தையை வாரி எடுத்து முத்தமிட்டாள் பக்கத்து வீட்டு லட்சுமி. குழந்தை மிகவும் அழகாக லட்சணமாக உள்ளது, வாழ்த்துக்கள் மாலி என சொன்னபோது, அட போ லட்சுமி, குழந்தை இப்பவே இவ்வளவு கருப்பா இருக்கு, வளர வளர ரொம்ப கருப்பாகத்தான் போறா. இந்த கருப்பு சனியனை கொஞ்சுவதற்கு எனக்கு பிடிக்கவே இல்லை என சொன்னதும் வெறுப்பானாள் லட்சுமி. அட பாவி, குழந்தை நல்லா சிவப்பா இருந்து கண் தெரியாமல் இருந்தாலோ இல்ல காது கேட்காம இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது குறை இருந்தாலா உனக்கு பரவாயில்லையா என்று கேட்டதும் அவனுக்கு அதனால் பதில் சொல்ல முடியவில்லை. நிறம் ஒரு தகுதியா? இதைத்தான் நாம் வாழும் சமுதாயம் எதிர்பார்க்கிறதா? தன் கணவனும் அப்படி சொன்னதும் தன் அழுகையை மங்களத்தால் கட்டுப்படுத்த முடியவே இல்லை. வாய்விட்டு அழுதுவிட்டாள். கருப்பு எந்த விதத்தில் தரக்குறைவு? போதைப் பொருளுக்கு அடிமையாகுவதை விட பெண் நிறத்துக்கு அடிமையாகியுள்ள வக்ர எண்ணத்துக்குள் மனதில் வைத்திருந்ததால் தான் அவன் குழந்தையை கொஞ்சாமல் இருந்தானோ? புறத்தோற்றத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இந்த சமூகத்தில் கருப்பு நிறத்தில் உள்ள ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் அவமானங்களை சந்திக்க வேண்டும் போலிருக்கிறதே. இதற்காக நான் மனம் தளரப் போவதில்லை. மனதிற்கும் குணத்திற்கும் வழங்கப்படாத மதிப்பு நிறத்துக்கு வழங்கப்படும் நிலை கண்டிப்பாக மாறும். சபாஷ் மங்களம், உன்னுடைய தன்னம்பிக்கையை நான் மிகவும் பாராட்டுகிறேன். இப்படித்தான் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடணும், லட்சுமி ஆதரித்து சொன்னாள். நாட்கள் கடந்தன. நாரசமான வார்த்தைகள் அவனிடமிருந்து தெரித்தன. இல்லை இல்லை உமிழப்பட்டன. வானமே இடிந்து விழும் நிலையில் இருந்தாள் மங்களம். இவ்வளவு கேவலமான வக்ர புத்தி இனிமேலும் இவனுடன் சேர்ந்து வாழ வேண்டுமா?
தினமும் இவன் மரங்கொத்தி பறவை மாதிரி தன் மனதை ரணப்படுத்தி கொண்டுதான் இருப்பான். அவன் நினைத்தது போலவே தினமும் தொடர்ந்தது. தன் மாமா சாம்பா சிவத்துக்கு தகவல் கொடுத்தாள் லட்சுமி. இதை பாருங்க மாப்பிள்ளை, நீங்க நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம். நமது ஜீன்கள் பரம்பரை பரம்பரையாக எல்லாவற்றையும் ஞாபகமாய் கடத்தி வருபவை. அப்படி வருவதால் குழந்தை உருவாகும் பொழுது நமது ஜீனின் எந்த ஞாபக பதிவு செயல்திறன் மிக்கதாய் இருக்கிறதோ அதன்படி அந்த குழந்தை உருவாகும். உங்களது பரம்பரையில் எவரேனும் கருப்பாய் இருந்திருப்பார்கள். குரோமோசோம்களின் கருப்பு நிறத்துக்கான ஜீன் ஒரு காரணமாக இருக்கலாம். இதற்கு மேலும் உங்களுக்கு சந்தேகம் தோன்றினால் மரபணு சோதனை செய்யலாமே. என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. சீக்கிரம் விவாகரத்து நோட்டீஸ் வரும் என கடுமையாக சொன்னது மட்டுமல்லாமல் வீட்டை விட்டு வெளியேவும் போக சொன்னான் மாலி. என் நடத்தையில் சந்தேகப்பட உன்னுடன் நானும் வாழ விரும்பலை. மனதில் உறுதி வேண்டும், காரியத்திலும் உறுதி வேண்டும். விடுதலை வேண்டும் என்கிற பாரதி இப்ப பாட்டுக்கு உயிர் கொடுக்க போறேன். எனக்கு சுய கௌரவம் தான் முக்கியம். கட்டிய புடவையும் கை குழந்தையுடனும் தன் சொந்த ஊருக்கு வந்து தன் தங்கைகளையும் சேர்த்து கொண்டு கேட்டரிங் தொழிலை ஆரம்பித்தாள். நாளடைவில் அந்த வேலைக்கு நல்ல பேரும் கிடைத்தது. வருமானமும் அதிகமாகவே வந்தது. ஆனாலும் ஒற்றை பெற்றோராக பாரதியை வளர்ப்பது சிரமமாகத்தான் இருந்தது. தன் பெண் பாரதியை நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாள். அவளுக்கு இப்போது 9 வயது. 4ஆம் வகுப்பில் படித்து வருகிறாள். பெண்கள் தங்கள் சுயத்துடன் வாழ்வதிலும் என்னென்ன சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறார்கள் என்பதை பாரதி அன்று உணர நேர்ந்தது. ஏமா என்னை ஏமா கருப்பா பெத்த என பாரதி அழுது கொண்டே தன் ஸ்கூல் பையை ஒரு மூலையிலும் தான் போட்டிருந்த ஷூவை இன்னொரு மூலையிலும் எறிந்துவிட்டு வாய்விட்டு கேட்டாள். அவள் கேள்விக்கு பின்னால் உள்ள வலியும் வேதனையும் மங்களத்தினால் புரிந்து கொள்ள முடிந்தது. நடந்த விஷயத்தை பாரதி சொல்லவும் புரிந்து கொண்ட மங்களம் நேரடியாகவே பள்ளியின் முதல்வர் அறைக்கு நுழைந்து ஆக்ரோஷமாக பேச ஆரம்பித்தாள். நாட்டில் பெண்கள் கருப்பு நிறத்தில் இருப்பதும் ஒரு வகையான ஊனம் போல, அப்படித்தானே? வெள்ளை உயர்வு என்பதும் தவறு, கருப்பு தாழ்வு என்பதும் தவறு என பெரியோர்கள் சொன்னதை மறந்துவிட்டீர்கள் போலவே. இதை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் நிறத்தை காரணம் காட்டி பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சியின் போது அவளை கலந்து கொள்ளாமல் செய்தது என்ன நியாயம்? மாணவர்களின் உயரத்தின் அடிப்படையில் வரிசையை அமைக்காமல் நிறத்தின் அடிப்படையில் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இது என் இதயத்தை மட்டுமல்ல, என் மகள் பாரதியின் இதயத்தையும் நொறுக்கியுள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? கருவறையில் இருக்கும் சாமி கருப்புதான், நடந்து போகும் சாலையும் கருப்புதான், மழை பொழிகின்ற மேகமும் கருப்புதான், தலையில் இருக்கும் கூந்தலின் நிறமும் கருப்புதான், கண்ணுக்குள் இருக்கும் பாப்பா கருப்பு, காக்கையின் கருப்பு. மங்களாவின் பேச்சு அவர்களுக்கு நெத்தியடியாக இருந்ததால் எதுவுமே அந்த பள்ளியின் முதல்வரால் வாய் திறந்து பேச முடியவில்லை. திக்கி திணறி போய் நின்றிருந்தார். தன் செயலுக்கு மங்களாவிடம் மன்னிப்பு கேட்டார். தன் பெண்ணை மதிக்காத அந்த பள்ளியிலிருந்து டிசி வாங்கி வேறு பள்ளியில் சேர்க்க முடிவு செய்த மங்களா வீட்டை அடைந்தாள். அப்பொழுது சம்பாசிவம் மாமா வந்திருந்தார். செய்தி தெரியுமா மங்களம், உன்னை விவாகரத்து பண்ணிட்டு உன்னை மாதிரி நல்ல சிவப்பா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட உன் முன்னாள் புருஷன் மாலிக்கு அந்த பொண்டாட்டி மூலம் கருப்பு நிறத்தில் பெண் குழந்தை பிறந்திருக்காம். கடைத்தெருவில் லட்சுமியின் பையன்தான் தகவல் சொன்னான் என மாமா கூறினார். இப்போதான் தெரிஞ்சிருக்கும் லட்சுமி, உன் புருஷனுக்கு தான் புள்ள கருப்பா பிறந்ததற்கு யார் காரணம்னு, அவங்க குரோமோசோம்ல தான் காரணம்னு இப்போவாவது உணர்ந்திருப்பான்னு நினைக்கிறேன். பரவாயில்ல விடு லட்சுமி, நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம் என மாமா சொன்னார். நண்பர்களே, நாம் என்றைக்குமே ஒருவரின் நிறத்தை வைத்து அவர்களை கேலியோ கிண்டலோ செய்யக்கூடாது. அது அவர்களை நாம் இழிவாக செய்யும் செயலுக்கு சமமாகும். ஒருவரின் உயரம் என்பது அவர்களின் குணநலன்களை பொறுத்துதான். நல்ல குணம் இருந்தால் எவ்வளவு பெரிய உயரத்தையும் நாம் அடையலாம். நிறத்தால் எதையுமே மாற்ற முடியாது நண்பர்களே. இதை நாம் உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.